ஹாய், அனைவருக்கும் வணக்கம். சுட சுட சாதமும் அதுக்கு வந்து காம்பினேஷனாக ஹோட்டல் ஸ்டைலில் பூசணிக்காய் சாம்பாரும் முட்டைக்கோஸ் பொரியலும் கூடவே இன்ஸ்டண்ட்டாக மாங்காய் ஊறுகாய் தான் இன்றைக்கான ரெசிபி. ஹோட்டலில் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கோவில்களை கூட இல்லை கல்யாணத்தில் கூட இந்த மாதிரி பூசணிக்காய் சாம்பார் தான் ரெடி பண்ணுவாங்க. பூசணிக்காய் சாம்பார் சர்வ் பண்ணும்போதே அந்த கல்யாணத்தில் சாம்பார் ஊற்றும்போது ஒரு நல்ல அருமையான வாசம் வரும். அதே மாதிரி சூப்பரான ஸ்மெல்லோட இந்த சாம்பார் வந்து இன்றைக்கி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சூப்பரான பூசணிக்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பூசணிக்காய் சாம்பார் வைக்கிறதுக்கு நான் வந்து குக்கர் தான் எடுத்திருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு மசாலாவை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை கடலைப்பருப்பு, ஜீரகம் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, அதோடய ஸ்மெல் வந்து சாம்பாரில் கொஞ்சம் அதிகமானாலும் சாம்பார் நல்லா இருக்காது. அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் ஜீரகம் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் நான் வந்து 4 மிளகாய் சேர்த்திருக்கேன். இது கூட துவரம் பருப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு, வெந்தயம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு. இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சாம்பார் வந்து 5 பேர்த்துக்கு ஒரு நேரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு அரை மூடி, ஒரு சின்ன மூடியில் சின்ன தேங்காயில் அரை மூடி அளவுக்கு நான் தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். இதில் நம்ம அரை மூடி தேங்காவை யூஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக தான் தேங்காய் துருவல் வந்து சேர்த்தணும். தேங்காய் துருவல் சேர்த்திட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம மசாலா பொருட்களை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதை ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதே குக்கரில் இப்போ வந்து நான் 1 கப் அளவுக்கு பூசணிக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த சைஸுக்கு, இப்போ ஹோட்டல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சைஸுக்கு தான் வந்து சாம்பாரில் பூசணிக்காய் இருக்கும், அதே சைஸுக்கு கட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு வந்து 2 பெரிய தக்காளியாக வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்திட்டு காய் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி நம்ம ஊற்றிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு காயை வந்து நல்லா வேக விடலாம். தக்காளியும் காயும் நல்லா வெந்து வரணும். அதுக்கு இடையிலேயே நம்ம வந்து இப்போ முட்டைக்கோஸ் பொரியலுக்கும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் ஆயில் விட்டுக்கிறேன். இது எல்லா ப்ரிப்ரேஷனும் பண்ணுறதுக்கு எனக்கு கரெக்டாக ஒரு 20 நிமிஷமே கரெக்டான டைமாக இருந்தது. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு வந்து ஆட் பண்ணிவிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா கருவேப்பிலையும் ஒரு பெரிய வெங்காயமும் வந்து நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கிறேன்.
வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக வந்து கலர் மாறினா போதும். அதுக்கப்புறமா நான் வந்து முட்டைக்கோஸை நல்லா கழுவிட்டு நல்லா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா பாசி பருப்பு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நான் வந்து காய் வந்து செய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த பாசி பருப்பையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த காய் வந்து கலர் மாறாமல் இருக்கணும்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ரொம்பவே லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். இதுக்கு தண்ணி வந்து தேவைப்படாது. முட்டைக்கோஸில் இருக்க தண்ணியே போதுமானதாக இருக்கும். பாசிப்பருப்பும் முட்டைக்கோஸும் ஈக்குவலாக வேகணும்னா பாசிப்பருப்பை ஊற வச்சு தான் இந்த முட்டைக்கோஸில் சேர்த்தணும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டும் இது நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்ச மசாலாலாம் இப்போ ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லா மசாலா பொருட்களையும் மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இது கூடவே வந்து நம்ம புளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். புளியெலாம் மண்ணெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தால் ஊற வச்சு நம்ம கடைசியாக கரைச்சி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது கூடவே போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ காய் வந்து பாதி அளவுக்கு குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அதையும் அலம்பி நல்லா வந்து இதில் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் இப்போ ஆட் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்திக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுடலாம். தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா தேவைப்படாது, இதே கரெக்டாக இருக்கும். மசாலாலாம் வறுத்து அரைச்சிருக்கனால இதை வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் போல் மட்டும் கொதி கொதி வரட்டும். சாம்பார் ரெடி ஆகிறதுக்குள்ளேயே இப்போ முட்டைக்கோசும் நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. கலர் மாறாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். பாசிப்பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் கடைசியாக ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காவை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் அப்படியே வந்து மூடி போட்டு விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டா ஒரு சூப்பரான முட்டைக்கோஸ் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் வைக்கிற நேரத்துலையே பொரியல் பண்ணிடலாம், இன்ஸ்டண்ட்டாக ஊறுகாவும் பண்ணிடலாம், சாதமும் வச்சிடலாம். இப்போ குழம்புக்கும் தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ இன்னொரு சின்னதாக கடாய் ஒன்று எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகும் கொஞ்சமாக உளுந்தம் பருப்பும் ஆட் பண்ணிவிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன சின்ன வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் பர்பிள் கலராக நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு மட்டும் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி மாதிரி அந்த கலருக்கு வரணும்.
இப்போ தாளிப்பும் ரெடி பண்ணியாச்சு. சாம்பாரும் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம தாளிப்பை வந்து இதில் ஊற்றிடலாம். நல்லா கம்ம கம்மன்னு அதே கல்யாண வீட்டில் ஊற்றுற சாம்பார் மாதிரியே அருமையான வாசம் வருது. வெங்காயம் தாளிப்பையும் எடுத்து சாம்பாரில் ஊற்றிட்டு ஒரு கலரு கலருனா ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு பூசணிக்காய் சாம்பாரும் ரெடி. இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய்க்கு மாங்காய் பச்சை மாங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூளை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள். இதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு இப்போ சேர்த்தக்கூடாது. உப்பு இப்போ சேர்த்துட்டிங்கன்னா வந்து மாங்காய் வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் போன மாதிரி இருக்கும். நம்ம தாளிப்பெல்லாம் எடுத்து கொட்டினதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்துனா வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து தாளிப்புக்கு ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் கடுகும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் எண்ணெய் ஊற்றாமல் மிதமான சூட்டில் கருகாமல் இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நைஸாக நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து வெந்தயமும் கடுகும் வந்து வறுத்து அரைச்ச பவுடர் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தாளிப்பையும் எடுத்து உள்ளே கொட்டிடலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ இன்ஸ்டண்ட்டாக மாங்காய் ஊறுகாயும் ரெடி பண்ணியாச்சு. இந்த காம்பினேஷன் combo recipe பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறொரு ரெசிபியோட மறுபடியும் பார்க்கலாம்.